குழந்தை இல்லையா? குழந்தை கிடையாது இல்லையா? யார்ட்டியா? வாங்கம்மா, வாங்க.
குழந்தையுடன் வந்தால் உள்ள அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி விஜய் கூட்டத்துக்கு வரவங்கெல்லாம் தடுத்து நிறுத்துகிறாங்க. புஸ்ஸி ஆனந்தையாவே நேரடியாக களத்தில் இறங்கி வேனில் போகிறவங்கெல்லாம் உள்ளே யாராவது குழந்தைங்க இருக்காங்களா குழந்தைங்க இருக்காங்களான்னு கேட்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா இறக்கி விட்டுறாரு. நாங்கள் தான் சொன்னோம்ல, நேற்றே வீடு வீடாக வந்து சொன்னோம்ல, அப்புறமும் ஏம்மா குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரீங்க, போங்கம்மா அந்த பக்கம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்தையா எல்லாத்தையும் ஓரமாக போக சொல்கிறாரு. அந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாகிட்டுருக்கு. நீங்களே பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் போட்டு விடுங்க.
குழந்தை இல்லையா? குழந்தை கிடையாது இல்லையா? யார்ட்டியா? வாங்கம்மா, வாங்க. குழந்தைங்க யாராவது இருக்குதாம்மா? குழந்தைங்க யாரும் இல்லையா? Right right right. அப்பனா உள்ளார போயிடுங்கம்மா. உள்ளார வண்டி உள்ளார விட்டுரு. குழந்தைங்க யாரும் இல்ல, உள்ளார விட்டுரு, உள்ளார விட்டுரு. நீங்க சேஃபா இல்ல. அப்புறம் இப்படி வாங்க. இப்படி குழந்தைய வச்சுருக்கிறவங்களா இப்படி வந்துருங்க. குழந்தை வச்சுக்கிறவங்களா இப்படி வந்துருங்க. நான் தான் சொன்னோம்ல, சொல்லி தானே கொடுத்தோம் வீடு வீடா. குழந்தையெல்லாம் இப்படி அப்படியே தனியா இட்டுன்னு போங்க, தனியா போங்க, போங்கம்மா.
இப்படி வந்துருங்க. நம்ம
நான் தான் சொன்னேன்ல.